ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இனிமே நம்மளோட மலைத்துளியில் இந்த அட்மிஷன் ரிலேட்டடாகவே தனியாக ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன், டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லாம் இருந்தால் என்ன, ஸோ யாரெல்லாம் லா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு நம்ம வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ண போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி முதல்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் 2024 லா அட்மிஷனுக்கு நான் படித்தே ஆகணும், லா ஃபீல்டில் வந்துட்டு நான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடியோ, ஐ மீன் இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் லா இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொல்லி இருந்தாவே நீங்கள் கண்டிப்பாக 12th standard முடிச்சிருப்பீங்க, இல்லைனா வந்துட்டு யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து லாக்கான மெயின் குவாலிஃபிகேஷன். ஆனால் இதையும் தாண்டி லீகல் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால், லா படித்தா கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா, லா வந்துட்டு கேர்ள்ஸ் படிக்கலாமா, ஸோ இப்போ வந்துட்டு எல்லாரும் லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ இதில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் போயிடுமா, இன்ஜினியரிங் மாதிரி போயிடுமா, அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு உங்களுக்கு நீங்களே போட்டு டம்ப் பண்ணிவிட்டு உங்களோட ஒரு நல்ல ஒப்பீனியனை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டு வேறு லைனில் வந்துட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ நீங்கள் லா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டிங்கன்னா முதல்ல உங்களுக்கு அதை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தெளிவாக 100% இருக்கணும். ஸோ மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, மற்றவங்க ஒரு விஷயத்த மாற்றி விடுறாங்கன்னா உடனே நீங்கள் டைவர்ட் ஆகி போயிடக்கூடாது. அது படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை லைஃப்பில் வந்துட்டு ஒரு முக்கியமான டெசிஷன் கரெக்டாக இருந்தால் சரி. ஸோ அதில் வந்துட்டு நம்ம முதல்ல ஸ்டாண்டர்டாக 100% அதில் நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கணும். அந்த வகையில் படிப்புக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவத்தில் நீங்கள் லா ஒன்ஸ் படிக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்துட்டிங்கன்னா முதல்ல உங்கள் மனசுக்குள்ள ஒரு தெளிவு வரணும். எந்த படிப்பாக இருந்தாலுமே சரி, அதில் நீங்கள் உங்களோட கடின உழைப்பு மற்றும் உங்களோட அடிஷ்னலான ஸ்கில்ஸ் அண்டு உங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற அந்த ஃபீல்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து உங்களுடைய ஆர்வம், ஹார்ட் ஒர்க், இது ரெண்டு மட்டும் தான் அந்த ஃபீல்டில் உங்களை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் வந்து ஷைன் பண்ண வைக்கும். அந்த வகையில் நீங்கள் லா சூஸ் பண்ணுறேன்னு முடிவெடுத்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவெடுத்தது என்னென்னா, நான் வந்துட்டு ரொம்ப போல்டாக இல்லை, நான் வந்து ரொம்ப மெதுவாக தான் பேசுவேன், நான் சட்டுன்னு அழுதுடுவேன், நான் ரொம்ப வந்து இன்னசென்ட்டாக இருப்பேன், இதெல்லாம் இருக்கே, இதுக்கெல்லாம் லா படிக்கலாமா அப்படின்னா இதுக்கும் அதுக்கும் ஒரு விதமான சம்மந்தமும் இல்லை. நம்மளோட பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது வேற, நம்ம படிப்பில் இருக்கக்கூடிய நம்மளோட இன்ட்ரெஸ்ட், நம்மளோட எய்ம் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் வந்துட்டு வேற. டோட்டலாக உங்களோட பர்சனலான உங்களோட கேரக்டரை வச்சு நீங்கள் வந்து இந்த படிப்பை வந்து டிசைட் பண்ணாதீங்க. லா அப்படிங்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எக்ஸாம் பேஸ்டு பார்த்தா எல்லா விஷயத்துலையும் லாக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியே இருக்குது. கண்ணை மூடிட்டு நீங்கள் லா படிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, உங்களோட பர்சனல் டெவலப்மெண்ட்க்கு லா மாதிரி எந்த விதமான படிப்பும் வந்து இந்த அளவுக்கு உங்களை வந்துட்டு ஒரு ஸ்டெப் ஆனாவும் உங்களை வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காகவும் நிறுத்துறதுக்கு வேறு எந்த படிப்புமே கிடையாது. அதனால் நீங்கள் துணிஞ்சு லாக்குள்ளே இறங்கலாம். ஒரே ஒரு விஷயம், இந்த லா படிப்பில் பொறுத்த வரைக்கும் இதை வந்து வெறும் ஒரு சப்ஜெக்டாக நினைக்காம சமூகத்துக்குடன் இணைந்த ஒரு படிப்பாகவும் மற்றும் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்கான ஒரு படிப்பாகவும் நீங்கள் இதை நினச்சா மட்டும் போதும்.
Sorry gold. So நீங்கள் நினச்சா மட்டும் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை செம்ம லெவலில் வந்துட்டு க்ரோ பண்ணி விட்டுரும். நீங்கள் கம்பல்சரி லா பண்ணுறேன்னா முதல்ல உங்கள் டெசிஷனை வந்து 100% ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. எந்த விஷயத்துலையும் வந்துட்டு நான் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. விமன் இல்லை மற்ற நான் ரொம்ப சென்சிட்டிவ், நான் ரொம்ப அழுதுடுவேன், ப்ளஸ் நான் போல்டாக பேச மாட்டேன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசனே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு you entered in law career, நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக அது எல்லாத்தையுமே உடச்சி எறிஞ்சிருவீங்க. ஏன்னா அகாடமிக்கில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்ட்ரா இதில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து உங்களை க்ரோ பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த லா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கும். ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் லா சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு முக்கியமாக இதில் வந்து ஆர்வம் மற்றும் ஹார்ட் ஒர்க் பண்ண நீங்கள் ரெடினா நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 2024க்கான அட்மிஷனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் ஃபர்தராக ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு அப்டேட் வந்துட்டு வரிசையாக சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம மலைத்துளியை வந்து பார்த்து வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் ரியலி ஹார்ட் ஃபெல்டடாக சொல்கிறேன், என்னென்னா மலைத்துளி மூலமாக எனக்கு நிறைய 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 உறவுகள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நேற்று தர்மபுரி போகும்போது கூட அவ்வளோ பர்சன்ஸ் வந்துட்டு மலைத்துளியை வந்துட்டு பார்த்து நாங்கள் அட்மிஷன் போட்டோம். அண்ட் நான் வந்துட்டு லா கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் இந்த ஸ்டேஜில் இருக்கேன்னு சொல்ல சொல்ல ஏதோ ஒரு டீச்சருக்கு இருக்கக்கூடிய ஃபீல் வந்துட்டு எனக்கு வந்தது. Thank you இந்த மாதிரி ஃபேமிலி ரிலேட்டடான கனெக்டிவிட்டியை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு. And thank you so much my dear Malaithuli friends, ரொம்ப நன்றி. நான் உங்களுக்கு இப்போவும் நான் சொல்கிறேன், ஏதாவது கைட்லைன்ஸ் ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நான் என்னோட நம்பர் வந்துட்டு எல்லா இதுலேயுமே நான் கொடுத்துட்ருக்கேன். என்னோட ஐபிசி புக் வாங்குறதுக்காக நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதான் என் நம்பர். இப்போ டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் போடுறேன், எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம வந்துட்டு கான்டாக்டில் இருப்போம். ப்ளஸ் உங்களுக்கான அட்மிஷன் ரிலேட்டட் queries இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள், அதை வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். Anyway, all the best to all. 2024 law அட்மிஷனில் கிளிக் ஆகுறீங்க, 24ல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 25, 26, 27, 3 இயர்ஸ் இருந்தால் 26, 7லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளில வரீங்க. 5 இயர்ஸ்னால் இன்னொரு 2 இயர்ஸ் அதில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த லா கெரியரை ரொம்ப ஸ்ட்ராங்காக, பேஸ்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும்னா உங்களை மாதிரி ஆர்வம் இருக்கக்கூடிய பர்சன் மற்றும் சமூகத்தின் மேலே ஆர்வம், அதாவது சமூகத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடிய பர்சன் தான் நான் இங்கே தேவைப்படுறாங்க. அந்த வகையில் உங்கள் எல்லாத்தையுமே welcome பண்ணுறேன். ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம ஒன் பை ஒன்னாக இனிமேல் அப்டேட் பண்ணுவோம்.